Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Srikumaran Thanga Maligai இப்போது நம்ம திருவொற்றியூரில் ஏப்ரல் முப்பது வரை பவனுக்கு இரண்டாயிரம் தள்ளுபடி.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ராகு கேது பெயர்ச்சி நடந்திருக்கு. என்னடா இந்த வருஷத்துல சனி பெயர்ச்சி ஆகுது, குரு பெயர்ச்சி ஆக போகுது, ராகு கேது பெயர்ச்சி ஆயிருக்கு. ஜாதக ரீதியா இதுக்கான பலன்கள் வந்து நம்ம நிறைய தொடர்ச்சியா தெரிஞ்சுட்டே வரோம். ஆனா அந்த டேரோ ரீடிங்ல இதுக்கான பலன் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு ஸ்பெஷலா உங்களுக்காகவே இந்த டாபிக்கோட நான் வந்திருக்கேன். இந்த எபிசோட நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா டேரோ ரீடர், ஸ்பிரிச்சுவல் ஹீலர் திருமதி சாரா அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ஆஸ்ட்ராலஜி ரீதியா வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா எங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு. டேரோ கார்டுல வந்து நீங்க அதுக்கான பலன்கள் சொல்றீங்க, ஜென்ரலா அந்த எனர்ஜியை வச்சு சொல்றீங்க.
ம்.
இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்களை தெரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பா பெயர்ச்சி பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பெயர்ச்சின்றது ஒரு எனர்ஜி ஷிஃப்டிங் தானே. ஸோ அந்த ஷிஃப்டிங்கில் இந்தந்த ராசிகளுக்கு எப்படியான ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அதனுடைய அவுட்கம்ஸ் எப்படி இருக்கும்ன்ற மாதிரி அந்த அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சரி, இருக்கும். சூப்பர். அப்போ இப்போ பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு டேரோ கார்டு வச்சு எங்களுக்காக சொல்றீங்களா மேம்?
Okay okay.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்கும்? முதலாவதாக பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் எப்படி இருக்க போகுது?
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
So பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி ஸோ அவங்க ஏதோ ஒரு விஷயத்த உருவாக்கக்கூடியதாக தான் இருக்க போகுது.
ம் ம்
யாரோ ஒருத்தவங்க டிசைன் பண்ண லைஃப்பை வந்து பார்க்கணும், இல்லை வந்து ஃபேமிலி கட்டமைப்புக்குள்ளே வந்து இருக்கணும் அப்படின்றத தாண்டி ஸோ என்னோட லைஃப்பில் நான் ஏதோ ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணணும், நான் ஏதோ ஒன்று வந்து சாதிக்கணும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் நான் கொடுக்கணும் மற்றவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு புதிய தொடக்கத்தை கையில் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது எஸ்பெஷலி பெண்களுக்கு.
ஓகே
குழந்தைகள் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் ஈடு ஈடுபாடு வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வரைக்கும் அவங்களுடைய ஸ்கில்ஸ் என்ன, டேலண்ட் என்ன தெரியாமல் இருந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு அது வந்து தெரிய வரும். அண்ட் வந்து ஃப்யூச்சரில் என்ன பண்ணலான்ற ஒரு நான் இதுவாக தான் ஆக போகிறேன், இந்த மாதிரியான ஒரு ஃபீல்டுக்கு போக போகிறேன் அப்படின்ற ஒரு தாட்ஸ் கூட அவங்களுக்கு இந்த பெயர்ச்சியில் க்ரியேட் ஆகும். அதை வந்து ஸ்ட்ராங்காகவும் அவங்க வந்து மாற்றிப்பாங்க.
ஓகே ஓகே ஸோ இந்த கன்னிராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு? வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய நேரம் இப்போ எப்படி இருக்கு?
ஓகே, இது மட்டும் கொஞ்சம் அவங்க பொறுமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஓகே
ஏன்னா அதற்கான ஒரு வாய்ப்பு யூனிவர்ஸ் கொடுக்கும் போது அவங்க அதை அமைச்சிக்கணும். ஏன்னா கண்டிப்பாக கொடுக்கும், ஆனால் அது இந்த டைம் பீரியட்லேயே அவங்களுக்கு கிடைச்சிடணும், கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட ஓடுறாங்க. இல்லை அது வந்து இந்த டைம்லேயே எனக்கு கிடைக்கணுன்ற ஒரு வெறியில அதை ஏதாவது ஒரு சில விஷயங்களை செய்கிறாங்கன்னா அது சொதப்பல்ல கூட முடியலாம். ஸோ அதனால கொஞ்சம் டைம் எடுத்து ரிலாக்ஸ்டாக பொறுமையாக வந்து அதை லீட் பண்ணாங்கன்னா கரெக்டான ஒரு டைமில் அதுக்கான வாய்ப்புகள் யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே ஓகே ஸோ கன்னிராசி நேயர்கள் இது வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்ல கேஸ் இருக்கு, அதே மாதிரி ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அதுக்கு தீர்வு இருக்கா?
ஸோ இவங்க வந்து ஒரே ஒரு தீர்வு வந்து இந்த கூட்டு சேர்றது பார்த்து சேரணும், அவ்வளோதான்.
ஓகே.
ஏன்னா இவங்களுக்கு ஏற்படுற வம்பு வழக்காக இருக்கட்டும், வேற உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே மற்றவங்களால தான் அவங்களுக்கு வந்து ஏற்படும். ஏன்னா இவங்க கரெக்டான நபர்களோட, மோஸ்ட்லி கரெக்டான நபர்களோட இருக்க மாட்டாங்க.
ம் ஓகே
சில தப்பான இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இல்லை ஏதாவது ஒரு அடிக்ஷன்ஸ், ஸோ அந்த அடிக்ஷனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இந்த கூட்டு சேர்றதுல வந்து ரொம்ப லேக் ஆகும். அவங்களுடைய செலெக்ஷன் வந்து அந்த ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப தப்பானதாக இருக்கும். ஸோ அது மட்டும் அந்த கூட்டு சேர்றதை நிறுத்திட்டாங்க அப்படின்னா இதுல இருந்தெல்லாம் தப்பிச்சிடலாம்.
ஓகே ஓகே கன்னிராசினியர்களுக்கு இந்த கரியர் க்ரோத் எப்படி இருக்கும்? ப்ரொமோஷன்ஸ்க்காக வெயிட் பண்றவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஸோ அதாவது இவங்களுக்கு அது கரியர் க்ரோத்துன்றது ரொம்ப பெருசாக இல்லை வந்து ப்ரமோஷன் வந்து ரொம்ப பெரிய லெவலில் லெவலில் ப்ரமோஷன் நம்மளுக்கு கிடைச்சிரும், எடுத்த உடனே ஒரு சிஇஓ இல்லை ஒரு ஜிஎம் அந்த பொசிஷனுக்கு போயிடுவோம் அப்படின்ற யோசிச்சு ஒரு விஷயத்துல இறங்குறாங்க. இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா எடுத்த உடனே அது ஒரு பெரிய பிரான்ச்சஸாக வந்து நம்ம கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நடக்காத காரியம்.
ஓகே
ஏன்னா இவங்க எல்லாமே இவங்களுக்கு இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து தான் ஆரம்ப ஆரம்பிக்கும். ஆனால் பட் அந்த இனிஷியேஷன் வந்து எடுத்துருவாங்க, அதற்கான சில வாய்ப்புகள் யூனிவர்ஸ் கொடுக்கும். ஆனால் எடுத்த உடனே வந்து பெருசாக ஒரு விஷயத்துல போய் நிற்கணுன்றது அது நடக்காது.
ஓகே ஸோ இந்த கன்னிராசி நேயர்கள், உங்க கலைஞர்கள், அதாவது சினிமா மீடியால இருக்கிறவங்க, அதே மாதிரி பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்கு?
ம். உள்ளுணர்வு சொல்கிறத ஃபாலோ பண்ணும், இன்ட்யூஷன் சொல்கிறத ஃபாலோ பண்ணும். அவங்க மனசை மட்டும் ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய கலை சார்ந்த பொதுத்துறை சார்ந்த விஷயங்கள்ல அப்கிரேட் இருக்கும், டெவலப்மெண்ட்ஸ் நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் இருந்ததை விட இந்த டைம் பீரியட்ல டெவலப்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். அது கண்கூட அவங்க வந்து பார்ப்பாங்க. ஆனால் மற்றவங்க சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது குறையவும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே
அதனால அவங்க மனசு சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே ஓகே இந்த கன்னிராசி நேயர்களுக்கான இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இதை பத்தி சொல்லுங்க.
ஸோ ரொம்ப வருஷமாக வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ஏழு வருஷமாக இருக்கிறாங்க, செவன் இயர்ஸ் மேலே இருக்கிறாங்கன்னா ஸோ இவங்க ரெண்டு பேர் சைடில் யாரோ ஒருவருடைய அம்மா வந்து அதுக்கு அக்செப்ட் கொடுப்பாங்க, இல்லை ரெண்டு பேருடைய அம்மாவும் அதுக்கு அக்செப்ட் கொடுப்பாங்க அப்படின்னு இருக்குது.
ஓகே
அதாவது ரொம்ப ரொம்ப வருஷ காதலர்களாக இருந்தா.
ஓகே இழுபறியாவே இருக்கு.
ஆமாம். ஸோ மேரேஜ் லைஃப்லேயும் வந்து ரொம்ப வருஷமாக சில பிரச்சனைகள் இருக்குது, இவங்களுக்கு தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற போது அது வந்து இந்த டைம் பீரியடில் சரியாகும், கிளியர் ஆகும்.
ஓகே கன்னிராசினியர்களுக்கான இந்த பண புழக்கம், இந்த மணி ஃப்ளோ இந்த காலகட்டத்தில் ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது?
ஸோ மணி ஃப்ளோ நல்லாவே இருக்கும். ஏன்னா இமோஷ்னலி இவங்க வந்து சில நிறைய விஷயங்கள்லேருந்து வெளியேறுவாங்க. இமோஷன் சார்ந்த விஷயங்கள்ல அப்படி வெளியேறும் போது அது எங்கே அவங்களுக்கு உடனே அவுட்கம்ஸ் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பணம் சார்ந்த விஷயங்கள் தான் பெனிஃபிட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கும்.
ஓகே
ஸோ உணர்வுகள் சார்ந்த விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு அப்கிரே அதாவது அப்வர்டில் போக ஆரம்பிச்சிடும், ஃபார்வர்டில் போக ஆரம்பிச்சிடும்.
ஓகே கன்னிராசினியர்கள் இப்போ வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த சக்ஸஸ்ஃபுல்லான பீரியடாக இந்த பீரியட் இருக்குமா?
கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கைட் தேவை.
ஓகே
கரெக்டான ஒரு கைட், கரெக்டான ஒரு மென்டர் தேவை. அது சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த டைம் பீரியடில் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா ஆகாதா அப்படின்றத விட இந்த டைம் பீரியடில் ஒரு கரெக்டான ஒரு மென்டரை அவங்க சூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த டைம் பீரியட் இல்லைனாலும் நிச்சயமாக நியர் ஃப்யூச்சரில் இல்லை இதுக்கு அடுத்து வர ஃப்யூச்சரில் அவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். பட் இப்போ இந்த டைம் பீரியடில் அவங்களுக்கு ஒரு மென்டர் தான் தேவை.
ஓகே, ஒரு குட் கைடன்ஸ் ஃபார் கன்னிராசினியர்கள் இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டத்தில் என்ன பண்ணணும்?
ஆன்மீக ரீதியான விஷயங்கள்ல நாட்டம் அதிகமாக இருக்கணும். ஒரு மனிதனுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு குருவினுடைய சப்போர்ட்டாக தான் இருக்கணும் அண்ட் தெய்வத்தினுடைய சப்போர்ட்டாக தான் இருக்கணும். ஸோ மனிதர்கள்கிட்ட ரொம்ப கூட்டு சேர்றதை கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா கெட்ட நபர்களோட சவகாசம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு குரு சார்ந்த தேடல், ஆன்மீகம் சார்ந்த தேடல்கள் இதில் அவங்க இன்வால்வ் ஆயிட்டாங்கன்னா இந்த சைடு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.